Welcome to my channel. அதுக்கு முன்னாடி ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. நான் வந்து மாலை போட்டுக்கிறதுனால சுவாமியே சரணம் ஐயப்பா சொல்கிறேங்க. அப்போ நம்ம இளவரச சாமியோட விரத முறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் புல் அரிச்சிருப்பீங்க, அப்படியே ஆனந்த கண்ணீர் விட்டுருப்பீங்க. யாருன்னா அவங்க சப்ஸ்கிரைபரு. நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பார், எல்லோரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறாரு. அப்பா, ஏன்னா இவர் இந்த கஷ்டப்படுறவருக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு இவர் மாதிரி ஒரு ஒரு மனிதாபிமான மிக்க ஆளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த மனிதாபிமான மிக்க ஆளை எப்படி என்ன என்ன சொல்லு என்ன பண்ணுவார்னா, அந்த இளவரச சுவாமி நைட்டியை நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்பார். அதுதான் இவரோட மனிதாபிமானம். இப்போ வந்து மதுப்பிரியர்களுக்கு மருந்து ச சப்ளை பண்ணிகிட்ருக்கிறார். மாலை போட்டு கோயிலுக்கு குளத்துக்கெல்லாம் போடுறது இல்லைங்க. அந்த கணவன் மனைவி உட்காந்துட்டு மதுப்பிரியர்களுக்கு நாங்கள் வந்து மருந்து சப்ளை பண்ணுறோம், எல்லோரும் க நல்லா இருக்கணுங்க, எல்லோரும் கஷ்டப்படக்கூடாதுங்க, எல்லோரும் திருந்தோணுங்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் ராஜாஜி அவர்கள் மது விலக்கை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இவர் கொண்டு வர போகிறாருன்னு நினைக்கிறேன். பார்த்துங்க, சத்தியமங்கலம், ஈரோடு, திருப்பூர், இன்னும் கோயம்புத்தூர்லேருந்து படையெடுத்துட்டு இவர் வீட்டுக்கு வந்து நிற்பாங்கன்னா, ம சுவாமி மருந்து கொடுங்க சாமி, மருந்து கொடுங்க சாமி. இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மருந்து குடிச்சிட்டு நான் வந்து இப்போ குடிக்கிறது இல்லைங்க, ஆ அதே மாதிரி எல்லோரும் குடிக்க மாட்டாங்க அவர் இவர் நினைக்கிறாரு. ஒரு ஆள் திருந்தோன்னு நினச்சா அந்த மருந்தெல்லாம் தேவையே இல்லைங்க, அவங்க குடும்பத்தை நினச்சாலே போது ஒன் செகண்டில் திருந்திடலாம். அதாவது இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் அந்த மருந்து குடித்தாங்க, அந்த மருந்து குடித்ததுக்கப்புறமா நான் மது குடித்தவங்க, அதை பற்றி சொல்ல மாட்டேங்க. உண்டா இல்லையான்னு கேட்க சொல்லுங்கள். நம்ம பொதுவாக ஒரு மெடிக்கல் ஷாப்போ இல்லை மெடிசனோ பிஸ்னஸ் பண்ணோன்னா முறைப்படி வந்து அரசுக்கிட்ட அனுமதி வாங்கணும். இவர் யாருக்கிட்ட அனுமதி வாங்கினாரும் எனக்கு தெரியல. கவர்மெண்ட்டு இவரை உன்னிப்பாக நோக்கணும். எதனாலனா, அதாவதுங்க எந்த அனுமதியும் வாங்கலை, இவர் எப்படி வந்து ஒரு மருந்தை பார்சல் மூலமாக சப்ளை பண்ணுறது? இந்த சப்ளை பண்ணுறதுக்கு யார் அனுமதி கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல. அதாவதுங்க, நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பில்லை. அதாவது துணி பிஸ்னஸ் பண்ணலாம், ஆயில் பிஸ்னஸ் பண்ணலாம், அது வந்து பார்சல் பண்ணலாம். மெடிக்க ஒரு ஒரு இடத்துலேருந்து மெடிசன் வாங்கிட்டு வந்து இன்னொரு இடத்து இன்னொரு இடத்துக்கு மெடிசன் சப்ளை பண்ணுறாருன்னா அது டாக்டரோட ஒப்புதல் பண்ணுறாரா? அந்த டாக்டர் தான் அதை பற்றி பேட்டி கொடுக்கணும். டாக்டரே இது வரைக்கும் வந்து ஒரு வீடியோ கூட போட மாட்டேங்கிறாரு. அதுதான் கேள்வி. அப்போது இவர் எவ்வளோ கமிஷனுக்கு இவர் சப்ளை பண்ணுறாருன்னு எனக்கு தெரியல. பணம் அனுப்புங்க, ஜிபேயில் பணம் அனுப்புங்கிறாரு. இவருக்கு இந்த சூழ்நிலை புரியுதா இல்லையான்னு விரைவில் இவர் இதனோட சிக்கலை எதிர்கொள்ள போகிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கி போலி மருந்து, போலி டாக்டரெல்லாம் நியூஸில் வந்துட்டு இருக்குது. ஆனால் அந்த டாக்டர் இது வரைக்கும் ஒரு பேட்டியும் கூட கொடுக்க மாட்டேங்கிறாரே.
ஏன் எதனாலையும் தெரியல. இவர் வந்து மருந்து வாங்குறாரு, மருந்து சப்ளை பண்ணுறாரு. இவருக்கு என்ன நோக்கம்? எல்லோரும் திருந்தோங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இதில் இவருக்கு என்ன கமிஷன்? அது இவர் வெளிப்படையாக வெளியிடுவாரா, இல்லை அந்த ஹாஸ்பிட்டலேருந்து ஒரு வீடியோ வெளியிடுவாரான்னு கேட்டால் அதெல்லாம் மாட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகும்போது மாலை சாமிக்கு வாங்கணும். ஆனால் இவங்க நம்ம இளவரச சுவாமி கோயிலுக்கு போகும்போது மாலை அழகாக இருந்ததாம்மா, அதனால் வாங்கிட்டாராம்மா. அது அந்த அம்மா வேறு வீடியோ எடுக்குது. அந்த அம்மா மாதிரி ஒரு சோம்பேறி மனைவி நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு வச்சுங்க. எதனால் நான் சொல்கிறேன்னா, அந்த குழந்தை நேற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம இளவரச சுவாமியோட குழந்தை செருப்பே இல்லாமல் முள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்குது. ஒரு செருப்பும் கூடி வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் குழந்தைக்கு நல்ல நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்லி கொடுக்கணும். ஆனால் நம்ம இளவரச சுவாமி அவங்க வீட்டில் சொல்லி கொடுக்குறது எப்படி தெரியுங்களா? ஃபஸ்ட்டு பைத்தியம் சொல்லி கொடுத்தாரு, அப்புறம் கொழுப்படுத்தவரேன்னு சொல்லி கொடுத்தாரு, இப்போ ஆப்புன்னு சொல்லி கொடுக்குறாரு. நல்லா பார்த்துக்குங்க, ரெண்டு வயசு குழந்த எந்த வீட்லேயாவது இப்படி பேசுவானுங்காட்டா எந்த வீட்லேயும் பேசாதுங்க, இவங்க வீட்டில் பேசுவாங்க. என்னங்கன்னா இவங்களுக்கு வியாபாரமே குழந்தைய வச்சுட்டே வியாபாரம். அப்புறம் ரெண்டாவது இளவரச சுவாமி நீண்ட நாள் கனவு நிறைவேறியது, நீண்ட நாள் ஆசை நிறைவேறியது மாதிரி இவர் எந்த கோயிலுக்கு போனாலும் அதை சொல்கிறது வழக்கம்னு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோயிலோட சாமியோட வரலாறு தெரியணும், சாமி பேர் சொல்லணும். இவர் கோயிலுக்கு போகிறாருங்க, இது கருப்புராயர்னு நினைக்கிற குட்ட கருப்புராயர் அந்த கருப்புராயருங்கிறது. அப்போது ஏ கோயில் சாமி பேரே தெரியாமல் இவர் கோயிலுக்கு போயிட்டாரான்னு கேட்டால் எனக்கு தெரியலிங்க. கோயிலுக்கு போனது நல்ல விஷயந்தாங்க, ஆனால் என்ன சாமின்னு எனக்கு தெரியலிங்க. அப்புறம் வரலாறு சொல்கிறேன்னா ஏதோ சொல்கிறாருன்னு வச்சுங்க, ஒன்றும் தப்பில்லை. நீண்ட நாள் ஆசை நிறைவேறுதுன்ட்டு ஒன்று சொல்கிறாரு. அதாவது சின்ன வயசுலேருந்து போனாராமா கோயிலுக்கு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் நல்ல நிலைமைக்கு வந்தால் மறுபடியும் இந்த கோயிலுக்கு தட்டா இதெல்லாம் கொண்டு வருவோம் அப்படிங்கிறாரு. நல்ல நிலைமைக்கு எப்படி வந்தார்னு இவர் சொல்லலாம். உழைச்சா, உழைப்பால் உயர்ந்து கஷ்டப்பட்டு உழைச்சா, இல்லை பிஸ்னஸ் பண்ணியா, இல்லை வேலைக்கு போய் வருமானம் ஈட்டி வந்தாரா அப்படின்னு கேட்டால் அதுதான் கேள்விக்குறி. இவர் உட்காந்துட்டு குடும்பத்தை காட்டிட்டு இலவச வருமானம் பார்த்துட்டு உழைச்சி முன்னே சாரி உழைப்புன்னு இது சொல்ல சொல்ல முடியாது, இலவச வருமானம் பார்த்துட்டு அதாவதுங்க வீ வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் மக்கள்கிட்ட ட்ராமா போட்டு இலவச வருமானம் பார்த்துட்டு இதில் வந்து நான் நல்ல நிலைமைக்கு வந்தேன்னா அப்படின்னு கோயிலில் போய் சொன்னால் அது இளவரச சுவாமி சொல்லுவார். அப்புறம் இன்னொன்று குறிப்பாக இவர் ஒரு பதிவு ரெண்டு வாரமாக வீடியோ போட்டிருப்பார். ஆனால் எந்த வீடியோ ஐம்பதாயிரம் போயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நேற்று ஒரு வீடியோ இவங்க சேனலில் கிடையாதுங்க, இந்தியா குட்டின்னு ஒரு சேனலில் எட்டு ஹவர் ஒரு வீடியோ போட்டிருப்பாருங்க. அந்த வீடியோ கிட்டத்தட்ட எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் போயாச்சுங்க எயிட் ஹவர். அதே எயிட் ஹவரில் நம்ம இளவரச சுவாமி ஒரு வீடியோ போட்டிருப்பார்.
நேற்று. ஆனால் பத்தாயிரம் தான் போயிருக்குது. எப்படிங்க? அவங்க இந்தியா குட்டி இருக்கிற சேனலில் ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபர், நம்ம இளவரச சுவாமி இருக்கிற சே சேனலில் பதிமூன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுங்க? இவங்க சேனலில் யாருமே பார்க்குறதில்ல. அவங்க சேனலில் பார்க்குறாங்கன்னா அவங்க கண்டென்ட் புதுசு, இவங்க கண்டென்ட்டு பழசு. பழசுனா காட்சியெல்லாம் ஒன்று தான், காலங்கள் மாறுச்சு, ஆனால் காட்சி மாறவே இல்லை. மாலை ஓட்டாலும் அதே அதே வந்து இலவச வருமானம் தான் வச்சுங்க. கறி பற்றி பேசுகிறாரு, வாத்து கறி பற்றி பேசுகிறாரு. இப்போ வந்து தமிழகத்தை திருத்த போகிறாருன்னு நினைக்கிறேன். சத்தியமங்கலம் ஹீரோவாக வலம் வந்துட்டார். அடுத்தது ஈரோடு ஈரோட்டில் ஹீரோ ஆயிடுவார். அடுத்தது கோயம்புத்தூரில் ஹீரோ ஆயிடுவார். திருப்பூரில் ஹீரோ ஆயிடுவார். மதுப்பிரியர்களுக்கு இவர் மருந்து சப்ளை பண்ணுறது சும்மா இலவசமெல்லாம் கிடையாது, காசு. அது எவ்வளோ வருமானத்துக்குன்னு தெரியல. நைட்டி பிஸ்னஸ்ஸு என்னாச்சுன்னு தெரியல. இப்போ மதுப்பிரிய மெடிசன் மதுப்பிரிய மெடிசன் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாரு. இது வந்து கவர்மெண்ட் உன்னோக்கி கவனிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதனால் சைடு எஃபெக்ட் இவர் வராதுன்னு சொல்கிறதுக்கு இவர் டாக்டர் கிடையாது. வந்தால் என்ன நிலைமைன்னு அப்புறம் தான் தெரியும். அப்போ இளவரச சுவாமியை பற்றி சொல்லணுன்னா அவர் இப்போ நல்லவராக வேஷம் போட்டுக்கிறாரு, எல்லா உண்மையும் சொல்கிறாரு. இவருக்கு இது முதல் கல்யாணமா இது ரெண்டாவது கல்யாணமா அவர் விளக்கலாமே. அது எந்த காலத்துலேயும் இவர் விளக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஓகே, இளவரச சுவாமி இது வரைக்கும் அந்த மந்திரங்களை சொல்கிறதில்ல, சும்மா குடும்பத்தை காட்டியுமே இதை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஒரு முறையான விரதத்தை இவர் கடைப்பிடிப்பாருன்னு கேட்டால் அதுதான் கேள்விக்குறி. மொத்தத்தில் நானும் மாலை ஓட்டுக்கிறேங்க, எல்லோரும் கோயிலுக்கு போகிறாங்க, நானும் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.